தமிழகத்தின் கத்திரி வெயில் தொடங்கிய நிலையில் பகல் நேரத்தில் வெயிலின் தாக்கமும் இரவு நேரத்தில் இடியுடன் கூடிய மழையும் இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஹேமச்சந்திரனுடன் நமது செய்தியாளர் ஜெயிலானி மேற்கொண்ட கலந்துரையாடலை பார்க்கலாம்.
பதினோரு பகுதிகளில் நூறு டிகிரிக்கு மேலாக வெப்பநிலை என்பது பதிவாகியிருக்கிறது. காலை வேளைகளில் எந்த அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததோ அதே போன்று மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை என்பது வெளுத்து வாங்கியது. இதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக விளக்குவதற்காக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் நம்மோடு இருக்கிறார். அவரிடத்துல கேட்கலாம். வணக்கம் சார், சொல்லுங்க. நேற்றைய தினம் பதினோரு பகுதிகளில் வெயிலும் பார்த்தோம், நேற்று மாலைக்கு மேல பரவலான பகுதிகளில் மழையும் பார்த்தோம். இதுக்கான காரணம் என்ன? வெயிலுடைய தாக்கம் வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்கும்?
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழகத்தின் ஐந்து பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பநிலை பதிவானுச்சு. குறிப்பாக வேலூர், அதே போல மதுரை, திருச்சி போன்ற பகுதிகள் எல்லாம். அதில் அதிகபட்சமா வேலூர்ல நாற்பது புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானதையும் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே பரவலாக நல்ல மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய காற்றின் போக்குல வேக மாறுபாடு காரணமாக, அதே போல கிழக்கு திசை காற்று மற்றும் மேற்கு திசை காற்றின் குவிதல் காரணமாக இந்த வெப்பச்சலன இடிமலையை நம்ம பார்த்திருக்கோம் நேற்றைய தினம்.
வெப்ப அலைக்கான வாய்ப்பு இருக்கா? எந்த மாதிரியான சூழல் இருக்கும் தமிழகத்துல?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் பெய்த மழைப்பொழிவே இன்றைய தினம் வெயிலின் தாக்கத்தை சற்று குறைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா பரவலா மாவட்ட பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை பதிவாகி இருக்கு. அதே போல அடுத்த சில தினங்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே ஒன்பதாம் தேதி வரைக்குமே மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல தினசரி இரவு அதிகாலை நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் மே ஐந்தாம் தேதி மழைப்பொழிவு சற்று குறைந்து காணப்பட்டாலும் மே ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் பகல்ல தெளிவான வானத்துடன் வெயில் காணப்பட்டாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், குறிப்பாக திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களான சேலம், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நம்ம பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு சற்று வெப்பத்தை வந்து தணித்து வைத்திருக்கும். அதே போல வெப்ப அலைகளின் தாக்கம் இந்த ஆண்டு குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
வெப்ப அலை அப்படின்னா என்ன? இந்த ஆண்டு குறைவதற்கான கா குறைவாக இருக்கும்னு சொல்றீங்க, அதுக்கான காரணம் என்ன?
இயல்பாக இப்போ நமக்கு வந்து தமிழகத்துல சராசரியாக அதிகபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது நாற்பது டிகிரி, நாற்பத்தோரு டிகிரி அளவுக்கு நமக்கு மே மாதத்துல பதிவாவது இயல்பு. குறிப்பா அந்த வேலூர், திருப்பத்தூர், திருச்சி, மதுரை போன்ற பகுதிகள் எல்லாம். ஆனா ஒரு குறிப்பிட்ட பகுதியில இரண்டு புள்ளி ஐந்து நான்கு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ்லேருந்து ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இயல்பை விட வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் போது அதை நம்ம வெப்ப அலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு பகுதியில் ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை அதிகரிக்குமானால் இயல்பை விட அதிகமாக, அப்பதான் நம்ம அதை வெப்ப அலை அப்படின்னு குறிப்பிடுவோம். தொடர்ந்து வறண்ட வானிலையும் பகல் நேரத்துல வெப்ப அலையுடன் வெப்ப காற்றும் வீசக்கூடும். அதை தான் நம்ம வெப்ப அலை அப்படின்னு வகைப்படுத்துறோம். இந்த ஆண்டு தமிழகத்தில் வெப்ப அலைக்கான வாய்ப்புகள் குறைவு.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது தமிழகத்தில் நேற்றைய தினம் நான்கு பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலை என்பது பதிவாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த முதல் வாரத்தில் மே முதல் வாரங்களில் வெயிலின் தாக்கம் என்பது கடுமையாக இருந்தாலும் கூட அதற்கேற்றாற்போன்று கோடை மழையின் தாக்கமும் மாலை நேரங்களில் அவ்வப்போது பொழியும், இடியுடன் கூடிய மழையாக அவை நீடிக்கும். இதன் காரணமாக அந்த வெப்பத்தின் தாக்கம் என்பது சற்று குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு வெப்ப அலைக்கான எந்தவித தாக்கமும் இருக்காது, மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்பதாகவும் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார்.